காசில எதனால கருடனும் பல்லியும் இல்ல? அதோட மர்மமும் அதிசயமும் தெரியுமா? ஏழு ஜென்மங்களுக்கும் செஞ்ச பாவங்கள போக்குறதுக்கு புண்ணிய ஸ்தலமா காசி கருதப்படுது அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அந்த காசிய பத்தி தான் நிறைய கதைகள நாம கேட்டிருப்போம். அதோட புனிதம் பத்தியும், கங்கையோட புனிதம் பத்தியும் நிறைய நிறைய கேட்டிருப்போம். ஆனா அங்க இருக்கிற சில அதிசயமான விஷயங்கள் பத்தி கேட்டா ஆச்சரியப்பட்டு போவீங்க. காசிய சுத்தி பார்த்தீங்க அப்படின்னா எங்கேயுமே கருடன் சுத்துறத பார்க்கவே முடியாது. அதே மாதிரி காசில எங்கேயுமே பல்லிய உங்கனால பார்க்கவே முடியாது. இது ஏன் அப்படின்னு மனசுக்குள்ள கேள்வி கேட்டு பாருங்க. இத நம்ம சாதாரணமா எடுத்துக்க முடியாது. நம்மோட வீடுகள்ல கூட சாதாரணமா தெரியிற பள்ளி மோட்ச ஸ்தலமான வாரணாசியில மட்டும் ஏன் இல்ல அப்படின்னு யோசிக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். இந்த விஷயம் நடந்தது பல யுகங்களுக்கு முன்னாடி. ஸ்ரீராமர் ராவணனை வதம் செஞ்சதுக்கு அப்புறமா ஹனுமன் கிட்ட ராமேஸ்வரத்துல ஒரு சுயம்பு லிங்கத்தை நிறுவனம், அதுக்காக காசில இருந்து ஒரு சுயம்பு லிங்கத்தை கொண்டு வர சொல்லி கட்டளை போடுறாரு. அப்படி அனுப்புறப்போ காசியை நோக்கி ஹனுமான் பயணம் பண்றாரு. அப்படி காசியை நோக்கி ஹனுமான் வரும்போது அவரோட கண்கள்ல அங்க இருக்கக்கூடிய பல ஆயிரக்கணக்கான லிங்கங்களும் அங்க தென்படுது. அதை பார்த்ததும் ஹனுமன் குழம்பி போறாரு. அங்க இருக்கக்கூடிய லிங்கங்கள்ல எது சுயம்பு லிங்கம் அப்படிங்கிறது அவருக்கு தெரியல. சுயம்பு லிங்கத்தை எடுத்துக்கிட்டு போனா அதுக்குரிய பலன் அப்படிங்கிறது ரொம்பவே அதிகம். அதுக்குரிய சக்தியும் ரொம்பவே அதிகம். அதோட சக்தி பிரபாகம் அதிகமா இருக்கும் அப்படிங்கறதுனால அந்த சுயம்பு லிங்கத்தை காசி முழுக்க தேடி அலைஞ்சுகிட்டு இருக்கிறாரு ஹனுமன். ஆனா கிடைக்கவே இல்ல. அப்போ கருடன் அவருக்கு உதவி பண்றதுக்கு முன் வர்றாரு. இதுதான் நீங்க தேடக்கூடிய சுயம்பு லிங்கம் அப்படின்னு ஹனுமனுக்கு புரிய வைக்கிறதுக்காக ஒரு சுயம்புலிங்கத்துக்கு மேல வந்து வட்டம் அடிச்சு சுத்திக்கிட்டே வலம் வந்துகிட்டு இருக்காரு. அதை ஹனுமன் கண்டுபிடிச்சிட்டாரு. அதே மாதிரி பல்லியும் அந்த சுயம்புலிங்கம் இருக்கக்கூடிய திசையை பார்த்து கத்தி காட்டி கொடுக்குது. இப்படி கருடனும் பல்லியும் சுயம்புலிங்கம் இருக்கிறத ஹனுமன் கண்டுபிடிக்கிறதுக்கு உதவி பண்றாங்க. அதுக்கப்புறமா கருடன் பல்லி ரெண்டு பேருக்கும் நன்றியை சொல்லிட்டு அந்த சுயம்புலிங்கத்தை எடுத்துக்கிட்டு புறப்பட ஆரம்பிக்கிறாரு. அப்படி கிளம்புறப்பதான் அங்க ஒரு பிரச்சனை வெடிக்குது. காசிக்கு காவல் தெய்வமா இருக்கிறவரு கால பைரவர். அந்த கால பைரவரை தாண்டி யாரும் காசியை விட்டு எதையும் வெளியே எடுத்துக்கிட்டு போக முடியாது. ஆனா ஹனுமனோ தன்னோட எஜமானர் ராமருடைய கட்டளைப்படி சுயம்புலிங்கத்தை எப்படியாவது கொண்டு போயிடணும் அப்படின்னு எடுத்துட்டு போறாரு. அப்ப கால பைரவர் ஹனுமனை தடுத்து நிறுத்துறாரு. ரெண்டு பேருக்கும் இடையில வாக்குவாதம் முற்ற ஆரம்பிக்குது. சண்டை வலுக்க ஆரம்பிக்குது. ரெண்டு பேருக்குமே கோபமும் ரௌத்திரமும் கட்டுக்கடங்காம போயிடுச்சு. இதை பார்த்த தேவலோகத்தை சேர்ந்தவங்க இப்படியே போச்சு அப்படின்னா இந்த மண்ணுலகத்துல பிரளயமே வெடிச்சிரும் அப்படின்னு பயந்துக்கிறாங்க. ரெண்டு பேருமே அதிக பலசாலிகளா இருக்கிறதுனால ரெண்டு பேருக்கும் இடையில நடக்கக்கூடிய சண்டைய எப்படியாவது பெருசாகாம தடுத்து நிறுத்திடணும் அப்படின்னு யோசிச்சு கால பைரவர் கிட்ட வேண்டி கேட்டுக்கிறாங்க. சுயம்புலிங்கத்தை எடுத்துட்டு போக சொல்லி அதுக்கு வழி கொடுக்கும்படி கேட்டுக்கிறாங்க. ஹனுமானோட விசுவாசத்தை புரிஞ்சுக்கிட்ட அவரு லிங்கத்தை எடுத்துட்டு போறதுக்கான அனுமதியை கொடுக்கிறாரு. தன்னோட அனுமதி இல்லாம எடுத்துட்டு போனதுக்காக மட்டும்தான் சண்டை போட்டதாகவும் சொல்றாரு. அதோட சுயம்பு லிங்கத்தை ராமேஸ்வரத்துல பிரதிஷ்டை பண்றதுக்காக ஹனுமனை அனுப்பியும் வைக்கிறாரு. ஆனா அதே சமயம் ஹனுமனுக்கு தன்னோட அனுமதி இல்லாம லிங்கத்தை காட்டி கொடுத்ததுக்காக கருடனுக்கும் பல்லிக்கும் சாபத்தை கொடுத்துடுறாரு கால பைரவர். இந்த காசியில எங்கேயுமே நீங்க இருவரும் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி சாபம் கொடுக்கறாரு. எப்பவுமே காசிக்கு வரவும் கூடாது அப்படின்னு சொல்லிடுறாரு. அதனாலதான் வாரணாசியில எப்பவுமே கருடனும் பல்லியும் இருக்கிறது இல்ல.